அனைவருக்கும் வணக்கம். அகத்தாய்வு தினம் ஆறு, மூன்றாவது நாளாக தொடர்ந்து இன்றைக்கும் கர்ம வினைகளை தீர்க்கறதுக்காக இன்ட்ரோஸ்பெக்ஷன் அகத்தாய்வை பற்றி பார்க்கலாம். நம்ம எந்த செயலை செஞ்சாலும் அதில் எதிர்பார்ப்பு இல்லாமல், அதாவது இந்த செயலை செய்கிறோம் அதுக்கு இதுதான் பலன் அப்படின்னு அந்த பலன் மேலே பற்று இல்லாமல் செயலை செய்யும் போது புதுசாகவும் கர்மா உண்டாகாது, இருக்கிற கர்மாவிலிருந்தும் விடுபடலாம் அப்படிங்கிறது கேள்விப்பட்டிருப்போம். இதுதான் கர்ம யோகா. கர்மாவிலிருந்து விடுபடுவதற்கு கர்ம யோகா தான் சிறந்தது அப்படின்றது தான் கீதையோட ஒரு முக்கியமான சாராம்சம். ஆனால் நம்மளோட ப்ராக்டிக்கல் லைஃப்பில் இதை செயல்பாட்டுக்கு கொண்டு வர்றது அவ்வளோ ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஃபஸ்ட்டு இது சாத்தியம் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளேயே நம்ம நம்பிக்கையை கொண்டு வர்றதுக்கு முதல் படியாக அகத்தாய்வை தொடங்கலாம். ஸோ இன்று இரவு நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம நம்மளையே கேட்டுக்க வேண்டிய ஒரு முதல் கேள்வி, இன்னைக்கு நம்ம பண்ண எல்லா செயல்களிலும் இல்லை அட்லீஸ்ட் முக்கியமான செயல்களில் அதை பண்ணும் போதும் செஞ்சதுக்கு அப்புறமாகவும் நம்மளோட மனநிலை எப்படி இருந்துச்சு? உதாரணத்துக்கு இப்போ பஸ்ஸோ ட்ரெயினோ பிடிக்க போனோம், நம்ம அவசர அவசரமாக வண்டி ஓட்டுறோம், இல்லைன்னா அவசர அவசரமாக ஆட்டோலையோ கேப்லேயோ போகிறோம். இப்போ நம்ம மனசுக்குள்ளே என்ன ஓடிட்டு இருந்துச்சு? மனசு பதட்டமாக இருந்துச்சா? லேட்டாக போனால் இந்த பஸ்ஸை மிஸ் பண்ணிவிடுவோம் அப்படின்ற ஆங்ஸைட்டி இருந்துச்சா? ஒருவேளை பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டா அதுக்கப்புறம் இது நடக்காது அது நடக்காது இது வேஸ்ட் ஆகிடும் அப்படி தோணுச்சா? நம்ம லேட்டாக கிளம்புனதுக்கு இவங்களா தான் காரணம் அப்படின்னு நம்ம கணவன் மனைவி குழந்தைங்க இவங்களெல்லாம் நம்ம மனம் காரணம் காட்டிக்கிட்டே இருக்கா? இல்லை நம்மளே அலாரம் வைக்க மறந்துட்டோம், லேட்டாக எழுந்திரிச்சிட்டோம் அப்படின்னு நமக்குள்ளேயே நம்மளை பற்றி ஒரு குற்ற உணர்வு இருக்கா? இல்லை ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கோம், எக்ஸாமில் பாஸ் பண்ணிவிடுவோமா, நல்ல மார்க் வாங்கிடுவோமா, அதுக்கப்புறம் அந்த வேலை கிடைக்குமா, ஒருவேளை சரியான மார்க் வாங்கலைன்னா என்ன ஆகும், இந்த மாதிரி சிந்தனைகள் நம்ம மனசில் ஓடிட்டு இருக்கலாம். இப்படி ஒவ்வொரு நாளும் நம்ம தொடர்ந்து அன்னன்னைக்கு பண்ண செயல்களில் நம்ம மனசில் என்ன ஓடிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம ட்ராக் பண்ணும்போது ஒரு விஷயம் நமக்கு என்ன கிளியராக புரியும் அப்படின்னா, ஒன்று இது நடக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அது சில சமயத்தில் ரொம்ப தீவிரமாக இன்டென்ஸாக இருக்கலாம், இது கண்டிப்பாக நடந்தே ஆகணும் அப்படின்னு, இது நடந்துருச்சுன்னா எவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு ஒரு கற்பனை ஓடலாம், நடக்கலைன்னா எவ்வளோ டிசப்பாயிண்டடாக இருக்கும் அப்படிங்கிற கற்பனையும் ஓடலாம். ஸோ ஒன்று எதிர்பார்ப்பு, ஒன்று ஒன்று ஒரு பயம் இல்லை கவலை இல்லை ஆங்ஸைட்டி, எப்படி நடக்கும், அதுக்கு என்னெல்லாம் சாத்தியம், இப்படி ஒவ்வொரு நாளும் நம்ம பெரும்பான்மையான சமயத்தில் அடுத்தடுத்து நடக்க போகிற விஷயங்களை பற்றி யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அது நாளைக்கு நடக்க போகிறதா இருக்கலாம், இல்லை இன்னும் பத்து வருஷத்துக்கு அப்புறமா நடக்க போகிற விஷயத்தை பற்றி இப்போயே கூட கவலைப்பட ஆரம்பிச்சிடலாம். ஸோ இது எல்லாத்துலேயுமே அடிப்படையாக நம்ம உணராத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒன்று நமக்கு இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் இல்லை சூழ்நிலைகள் இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது, அதாவது எனக்கு இது நடக்கிறது, இல்லைன்னா என்னால் இது நடக்கிறது. இந்த நாலு ஸ்டேஜ் பற்றின ஒரு வீடியோ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம். வாழ்க்கை நடப்பது எனக்கு, என்னால், என் மூலமாக, நானாக. Life happens to me, by me, through me, as me. முதல் ரெண்டு ஸ்டேஜில் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம செயல்களை செய்யும் போது நமக்கு எதிர்பார்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம், இல்லைன்னா அது நடக்குமா அப்படிங்கிற பயம், பதற்றம் ஏற்படலாம். அதாவது அந்த செயலோட பலன் மேலே ஒரு பற்று, இந்த எதிர்பார்ப்பு, கவலை, பயம், பற்று நம்ம செய்கிற செயலில் இருக்கிற வரைக்குமே நம்மளோட கர்ம வினைகளோட அடிப்படையில் தான் இந்த செயலோட விளைவு நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம அகத்தாய்வு செய்யும் போது ஃபர்ஸ்ட் ஸ்டெப், நம்மளோட செயல்கள் கூட இந்த மாதிரியான எதிர்பார்ப்பும் பற்றும் கூட சேர்ந்து இருக்குது அப்படிங்கிறத முதல் படியாக நம்ம உணரணும். இந்த அகத்தாய்வு நமக்கு அதுக்கு ரொம்ப உதவி பண்ணும். எல்லா மனிதர்களுக்குமே இந்த மாதிரி இயல்பாக இயற்கையாக இந்த மாதிரி எதிர்பார்ப்பும் ஒரு பற்றும் இருக்க தான் செய்யும் அப்படிங்கிறது இந்த ரெண்டு ஸ்டேஜில் இருக்கிற வரைக்கும் தான் நம்மளோட வாழ்க்கை கண்ணோட்டமாக இருக்கும். நம்ம ஷிஃப்ட் ஆகி அடுத்த ஸ்டேஜுக்கு, வாழ்க்கை நடப்பது என் மூலமாக, லைஃப் ஹேப்பன்ஸ் த்ரூ மீ, அதுக்கு போகணும் அப்படின்னா நமக்குள்ளே ஏற்பட வேண்டிய ஒரு மிக முக்கியமான புரிதல், நம்மளோட வாழ்க்கை மட்டும் இல்லை, மற்றவங்களோட வாழ்க்கை மட்டும் இல்லை, இந்த பூமியோட இயக்கம் மட்டும் இல்லை, இந்த முழு பிரபஞ்சத்தோட இயக்கமே இயற்கையின் இயக்கம். சமீபத்தில் நடந்த ஒரு ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டில் அந்த ஃப்ளைட்டில் போயிருக்க வேண்டிய ஒரு அம்மா ஏர்போர்ட்டுக்கு லேட்டாக வந்துட்டாங்க. அதனால அந்த ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டாங்க. அந்த சமயத்தில் அவங்க மனசில் எவ்வளோ குழப்பம் இருந்திருக்கும், ஒரு பதட்டம் இருந்திருக்கும், ஃப்ளைட் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ற ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருந்திருக்கும். ஆனால் ஒரு பிக்கர் பிக்சர், இயற்கையோட இயக்கத்துலேருந்து பார்க்கும்போது அவங்க லேட்டாக வந்ததுனால தான் அவங்களோட உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கு. இந்த விபத்து நடந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு இது புரிய வந்திருக்கும். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் விளக்கம் நமக்கு புரியறதில்ல, நமக்கு யாரும் சொல்றதில்ல. மாவீரன் படத்துல சிவகார்த்திகேயன் கேரக்டர் காதுல ஒரு அசரீரி குரல் இது பண்ண இது பண்ணுன்னு ஒவ்வொரு ஸ்டெப்பா சொல்ற மாதிரி நமக்கு யாரும் சொல்றதில்ல. அதாவது நம்ம இந்த முதல் ரெண்டு ஸ்டேஜ்ல இருக்கும் போது நமக்கு அப்படி கிடைக்கக்கூடிய உள்ளுணர்வை கேட்கக்கூடிய மனநிலையில நம்ம இல்லை. ஏன்னா நம்மளோட திரைகள் ரொம்ப வலுவா இருக்கு. அடுத்த ஸ்டெப்பா ஒவ்வொரு நாளும் நம்ம அந்த செயலை செய்யும் போதே அந்த தருணத்திலேயே நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டு இப்ப நம்ம மனசுல என்ன ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறத கவனிக்கிறோம். அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அதை மாத்துறதுக்கு முயற்சிக்க வேண்டாம். ஆனால் நம்ம அந்த சமயத்தில் அதை கவனிக்கிறோம், நம்ம மனசில் என்ன ஓடிட்டுருக்கு. காலையில் குழந்தைங்களுக்கு இல்லை கணவருக்கு ஆஃபீஸ்க்கு லஞ்ச் பேக் பண்ணிகிட்ருக்கோம், அவசர அவசரமாக லேட் ஆகிட போதோ அப்படின்ட்டு வேக வேகமாக நம்ம கை அந்த செயல்களை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் எனக்கு உள்ள இப்போ ஒரு பதட்டமான உணர்வு ஓடிட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம கவனிக்கிறோம். இந்த கவனித்தல ஒரு ப்ராக்டிஸ் ஆக ஆக நமக்கே தெரியாமல் பேக்ரவுண்டில் நம்ம புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறோம், எதுக்காக இந்த பதட்டம். நாளடைவில் நம்ம லேட் ஆனால் கூட பதட்டம் இல்லாமல் வேலைகளை நம்ம கை சீக்கிரமாக செஞ்சிட்டே இருந்தாலுமே மனசுக்குள்ள ஒரு அமைதி கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். இப்படி எல்லா செயல்களுக்குமே செய்யும் போது நம்ம மனசுக்குள்ள ஒரு அமைதி வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்க்கலாம். அப்படி அமைதி வந்துச்சுன்னா என்ன ஆகும்னா, இதனால என்ன நடக்குமோ, என்ன விளைவாகும் அப்படிங்கிற ஆங்ஸைட்டி நமக்குள்ள இருக்காது. இது இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் இதனோட பலன் இருக்கணும் அப்படிங்கிற விதிமுறைகள் நமக்கு நாமே போட்டுக்க மாட்டோம். அந்த அமைதி அப்படிங்கிற வைப்ரேஷனோட தாக்கம் அந்த செயல் மேலே வந்து அந்த செயலோட பலன் வேற மாதிரி மாறும். அந்த அமைதிங்கிற நிலையில ரொம்ப சரியாக ரொம்ப நுணுக்கமாக எந்த மாதிரி அந்த செயலை செய்யறது நமக்கு நல்லதோ அந்த மாதிரி இயற்கை நம்மளை செய்ய வைக்கும். இயற்கைக்கும் நமக்கும் நடுவில் நம்மளோட பதற்றம் இல்லை எதிர்பார்ப்பு இல்லை பற்று அப்படிங்கிற எண்ணங்களோட தடை அங்கே இல்லை. நம்மளோட எண்ணங்களால் நம்ம குறுக்கிடாத வரைக்கும் இயற்கை நம்மளை அழகாக தானாக வழி நடத்திக்கிட்டு தான் இருக்கும். என் வாழ்க்கையில் இதுதான் நடக்கணும், இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு சில நிர்ணயங்களை நம்மளே வகுக்கிறோம் இல்லையா, அதுவும் ஒரு பெரிய தடை இயற்கையோட இயக்கத்துக்கு. நான் எக்ஸாமில் இவ்வளோ மார்க் வாங்கியே ஆகணும், இன்னைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறேன், இந்த வேலை கிடச்சே ஆகணும், இந்த பொண்ணையோ பையனோ தான் நான் கல்யாணம் பண்ணியே ஆகணும், இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு போயே ஆகணும், இதெல்லாம் நடந்தால் நல்லா இருக்கும், இல்லை இது நடக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட செயலோட குறிக்கோள், அதற்காக நான் இந்த முயற்சிகள்லாம் எடுக்கிறேன், அதுக்காக நான் கடினமாக உழைக்கிறேன், இது எல்லாமே சரி, ஆனால் நான் எதிர்பார்க்கறது நடந்தே ஆகணும் கண்டிப்பா அப்படின்னு நம்ம நடக்கணும்னு நினைக்கிற விஷயத்து மேல ஒரு பிடிப்பு, இறுக்கமான பற்று வைக்கிறோம் இல்லையா, அதுதான் நம்மளோட கர்ம வினைகளை பிடிச்சி இழுக்குது. அஃப்கோர்ஸ் இதெல்லாம் நம்ம நிறைய இடத்துல சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், நம்ம சேனல்லையும் நிறைய வீடியோஸ் அதை ரிப்பீட் பண்ணியிருக்கோம். எல்லாத்தையும் கேட்டாலுமே நம்ம கடைசியாக இருக்க கேள்வி, இப்போ நான் என்ன பண்ணுறது? ஒன்று அகத்தாய்வு. அந்த செயல் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அன்னைக்கு இரவு அந்த செயல் செஞ்சுக்கிட்டு இருந்த போது மனசுல என்ன ஓடிட்டு இருந்துச்சு. இரண்டாவது நிலை, அந்த செயல் செய்யும் போதே மனசுல என்ன ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறத கவனிக்கிறது. கவனித்தல், இதுதான் கோடிடப்பட வேண்டிய வார்த்தைங்க. இந்த கவனித்தலே ஒரு டீச்சர், ஒரு குருவா நம்மள அதை வழி நடத்தும். ஆனா இந்த கவனித்தல் அப்படிங்கிற அந்த பழக்கம் ஒரு நாள் ரெண்டு நாள்ல வராது. அதுக்கு நமக்கு ப்ராக்டிஸ் வேணும், தொடர்ந்து ப்ராக்டிஸ் வேணும். ரெண்டு நாள் கவனிக்கிறோம், ஒன்றும் நடக்கல அப்படின்னு கவனத்தில் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அதில் பலன் இல்லை. அதே மாதிரி ஒரு செயலை செய்யும் போது நமக்கு அப்படின்னா குறிக்கோள் இருக்கக்கூடாதா, நம்ம முயற்சி எடுக்கக்கூடாதா, இயற்கையாக தான் எல்லாம் பண்ணுது அப்படின்னா நம்ம எதுக்காக முயற்சி எடுக்கணும் அப்படின்ட்டு கேள்விக்கான விடை என்ன அப்படின்னா, இயற்கை பண்ணுது, ஆனால் இயற்கை எப்படி பண்ணுதுன்னா நம்ம மூலமாக தான் பண்ணுது. பகவத்கீதையில மூன்றாவது அத்தியாயம் கர்மயோகாவை பத்தி, அதுல நான்காவது ஸ்லோகம் சொல்றது, பற்று இல்லாம ஒரு செயலை செய்யணும் அப்படின்னு சொல்றத எந்த செயலும் செய்யாம சும்மா இருக்கணும் அப்படிங்கறது அர்த்தம் கிடையாது. என்னுடைய எல்லா செயல்களையும் இறைவனான உனக்கே நான் சமர்ப்பிக்கிறேன். இப்படி நீ செய்யும் போது உன்னோட எல்லா கர்மாலிருந்தும் நீ விடுபடுவாய் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா அத்தியாயம் மூன்று ஸ்லோகங்கள் முப்பது முப்பத்தி ஒண்ணுல சொல்றாரு. கீதை சீரீஸ் பார்க்கும்போது நம்ம இதெல்லாம் விரிவா பார்ப்போம். எவ்வளவு பெரிய இறுக்கமான ஒரு கர்ம வினையாக இருந்தாலும் மனம் நெகிழ்ந்து இறைவனோட சிந்தனையில நம்ம இருக்கும்போது எல்லா வினைகளையும் கண்டிப்பாக கரைக்க முடியும். தொடர்ந்து அடுத்த மூன்று நாட்கள் மாயை திரையை விலக்குவதை பத்தி பார்க்கலாம். இயற்கையை தேடி நம் பயணங்கள் அனைத்தும் இனிதாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.